வணக்கம் பிரதர், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஸ்பீக்கரை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா லேப்டாப்ல கேமிங்ல வந்து அதிகமா சவுண்ட் வச்சு நீங்க படம் பார்ப்பீங்கன்னா கன்ஃபார்மா வந்து ஸ்பீக்கர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம லேப்டாப் இருக்கிற ஸ்பீக்கர் ஃபுல் சவுண்ட் வச்சா வந்து அது போக போக ஒரு ஒன் இயர்லேயே அது இறைச்சலாகி உங்களுக்கு டேமேஜ் ஆயிரும். ஸோ நீங்க வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்பீக்கர். ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ் தான். இது வந்து என்னன்னா ரொம்ப சிறுசா இருக்கு, அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அந்த மாதிரி தான். ரொம்ப சிறுசா இருந்தாலும் சவுண்ட் எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதோட பிரைஸ் ஒரு பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தரது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன் நண்பா. நீங்க கேட்கலாம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா தான் நிற்கும். பட் நமக்கு ப்ராஃபிட் முக்கியம் இல்லை, நம்ம மெரின் சிஸ்டத்துக்கு நமக்கு ஒரு கஸ்டமர் வந்து கிடைச்சிருக்காங்க, அதுதான் முக்கியங்க. இது வந்து ஒரு நம்பர் இரநூத்தி ஐம்பது ரூபா. ப்ளஸ் நீங்க கொரியர் கேட்டீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். இல்ல வந்து நீங்க ஒரு அஞ்சு நம்பர் கேட்கற மாதிரி தான் கொரியர் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுத்துலான்பா. நான் சொன்னதாங்க. நமக்கு இதுல ப்ராஃபிட் ஒரு ஸ்பீக்கர் வித்தா இருபது ரூபா தான் கிடைக்கும். நமக்கு ப்ராஃபிட் முக்கியம் இல்லை. நம்மளோட மெரின் சிஸ்டத்துல புதுசா ஒரு நண்பர் ஜாயின் பண்ணிருக்காப்ல, அதுதான் நம்ம கணக்கு. இப்போ இந்த ஸ்பீக்கர் சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன் பாருங்க. சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் நண்பா. நண்பர்களுக்கு இந்த ஸ்பீக்கர் தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, thank you.